நமது ஊடகத்தை முதல் முதலாக பார்ப்பவர்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.
இன்று ஆவணி இரண்டு பதினாறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி பஞ்சமி இரவு இரண்டு ஆறு வரை, பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம் இரவு பதினொன்று ஐம்பத்து ஆறு வரை. இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூசம். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்று இருதாரம், அதாவது இரண்டாம் தாரம் திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு இன்று அது சிறப்பாகவே முடியும். அதுவும் ஒரு பெண் வழியில் உங்களுக்கு அந்த வரன் வரும். எனவே நீங்கள் இன்று அந்த செயலுக்காக நீங்கள் முயற்சி செய்தால் அது சிறப்பாகவே முடியும். எனவே அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு இதை தொடங்கினால் உங்களுக்கு சிறப்பாகவே முடியும். ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா, அதுவும் தூர தேசம் சென்று ஆன்மீக சுற்றுலாவில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டே இருந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு மனதார வேண்டி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். எனவே நீங்கள் வணங்க வேண்டியது உங்கள் குலதெய்வம். மிதுனராசி நேயர்களே, உங்கள் குடும்பத்தார் இன்று ஒரு புதிய தொழிலை தொடங்குவார்கள். அது தொடர்பாக குடும்பத்தில் அனைவரும் ஆலோசனை செய்து அந்த தொழிலை எப்படி தொடங்குவது, எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்று ஆலோசனை செய்வீர்கள். அதில் உங்களுடைய பங்கு மிகவும் முதலாவதாக இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் ஆலோசனை பேரில் அதை தொடங்கினால் என்று உங்கள் தொழில் சிறப்பாக அமையும். கடகராசி நேயர்களே, பெண்களால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். எனவே நீங்கள் அக்கம் பக்கம் இருக்கும் பெண்களிடமும் அலுவலகத்தில் பணிபுரியும் போது அங்கே இருக்கும் பெண்களிடமும் நீங்கள் அமைதியாக இன்றைய நாளை கழிப்பது நல்லது. எனவே பெண்களிடம் நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அது வீண் பிரச்சனையாகவே முடியும். எனவே அருகில் உள்ள புற்று உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இன்று நாள் இனிய நாளாக அமையும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் மனைவியால் உங்களுக்கு ஓர் பணவரவு ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்கள் குடும்பத்தில் நடக்க இருந்த ஓர் சுப நிகழ்வுக்கான முயற்சியை இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். மிக விரைவில் உங்கள் வீட்டில் ஓர் சுப நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சிக்கு ஆதாரமாக இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். எனவே நீங்கள் சித்தரை வணங்குங்கள். கன்னிராசி நேயர்களே, கடல் கடந்து செல்ல நினைப்பவர்கள் இன்று அந்த வேலையை தொடங்கினால் உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். விசா, பாஸ்போர்ட் போன்ற செயல்களை இன்று நீங்கள் தொடங்குங்கள். அது உங்களுக்கு நூறு சதவீதம் நன்மையாகவே முடியும். தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு விசா வருவதற்கான வாய்ப்பு இன்று உண்டு. எனவே முருகனை வணங்குங்கள். துலாம் ராசி நேயர்களே, இன்று அரசு வழியில் உங்களுக்கு ஆதாயமும் நண்பர்களால் நற்பலனும் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு உதவிகள் இருக்கும். நண்பர்களிடம் கேட்ட உதவி உடனடியாக நிறைவேறும். எனவே இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். எனவே அருகில் உள்ள ராகு கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லவும். பிறரிடம் பேசும் பொழுதும் மிக மிக இடம்பொருள் ஏவல் என்பது போல் பேச வேண்டும். நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அது சிறு பிரச்சனையில் ஏற்படும். எனவே நீங்கள் பணிபுரியும் இடம், வீடு, அக்கம் பக்கம் அனைவரிடமும் இன்று பேசாமல் இருப்பதே நன்று. எனவே நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் கடன் கேட்ட இடத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கும்.
பொருளாதார சீர் சமனாகும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை இன்று கொடுப்பீர்கள். பல நாட்களாக இழுபறியில் இருந்த ஒரு செயல் இன்று முடிந்துவிடும். உங்கள் நண்பர் உங்களுக்கு இன்று உறுதுணையாக இருப்பார். எனவே சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் இன்று உலாவுவதால் பெண்கள் வழியில் ஆதாயமும் நீங்கள் நினைத்த ஒரு செயலும் இன்று சிறப்பாகவே முடியும். பணிபுரியும் இடத்தில் உயர் பெண் அதிகாரி உங்களுக்கு நீங்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் அவரிடம் எதிர்பார்த்த ஒரு செயலை இன்று நீங்கள் உங்களுக்காக அவர் செய்து கொடுப்பார். இன்று நாள் இனிய நாளாக அமைய ஆஞ்சநேயரை வணங்குங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியில் இன்று சந்திரன் வந்துள்ளார். உங்கள் ராசிநாதன் இன்று உங்கள் ராசியிலே இருக்கும் காரணத்தினால் உங்கள் நண்பர், அதாவது மாற்று இனத்து நண்பர் உங்களுக்கு ஒரு செயலை செய்து கொடுப்பார். அதன் மூலமாக கமிஷன் ஏஜெண்டுகளுக்கு நல்ல வருவாய் இன்று கிடைக்கும். உங்களுக்காக இன்று நாள் இனிய நாளாகவே அமையும். எனவே பெருமாளை வணங்குங்கள். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் சந்திரன் இருப்பதால் கடல் கடந்து செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்று அந்த பணியை தொடங்கினால் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். உங்கள் தங்கை, அக்கா, அத்தை, சித்தி போன்ற வழிகளில் உள்ள உறவினர்கள் ஆண்கள் உங்களுக்கு விசா, பாஸ்போர்ட் போன்றவர்கள் போன்றவற்றை வெளிநாட்டிலிருந்து இன்று ஏற்பாடு செய்வார்கள். எனவே இன்று நாளை இனிய நாளாக்கிக் கொள்ள சிவனையே வணங்குங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.